Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு Special Payasam ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜவ்வரிசி வந்து ஒரு நூறு கிராம் வந்து ஒரு பவுலில் நம்ம போட்டுக்கலாம். இதை கழுவி வந்து நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து ஊற வச்சா போதும். Half an hour one hour வந்து நிறைய கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம் நம்ம. இப்போ அதுக்கு இடையில வந்து பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து பாதாம், முந்திரி, திராட்சை இது எல்லாத்தையுமே நெய்யில் வந்து நம்ம வறுத்துக்கலாம். நம்ம நல்லா பொன்முறுவலாக வந்து நல்லா வறுத்துக்கலாம். கலர்லாம் சேஞ்ச் ஆகணும். இது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வடை பாயாசம் அப்படின்னாவே ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து பவுலில் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ அதே பேனில் வந்து கொஞ்சம் நெய் இருக்கும். இப்போ வந்து சேமியா வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இதில் போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அந்த நெய்யிலேயே வந்து அந்த சேமியா வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் தனியாக. இந்த சேமியாவோட கலரும் வந்து நல்லா மாறணும். பாருங்கள், இந்த கலருக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு தனி பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இந்த பேன்லேயே நம்ம ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியை நல்லா வேக வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா வெந்துச்சு அப்படின்னா ரொம்ப குழ குழன்னு திக்காக போயிடும். அதனால் ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸ் வந்து தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம வந்து பால் ஊற்றிக்கலாம். பால் கடைசியாக ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம், முன்னாடியே ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்ததும் ஓரளவுக்கு நல்லா வெந்ததும் நம்ம வறுத்து வச்சுருந்த சேமியாவை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு, கட்டியாக ஆகாத அளவுக்கு லைட்டாக அந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு மாதிரி கட்டியாக ஆகிடும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்ததும், சேமியா வந்ததும் சுகர் வந்து ஜீனி வந்து நமக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இனிப்பு சாப்பிட்றவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஏலக்காவை தூள் பண்ணி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த நெய்யில் வறுத்து வச்சுருந்த அந்த நட்ஸையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா நம்ம சஃப்ரான் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான டேஸ்டான பாயாசம், Special Payasam வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.